வெற்றிவேல் முருகனுக்கு, குறுக்கத்துறை வல்லனுக்கு, எங்க பட்டுசாமிக்கு, எங்க தெய்வத்துக்கு. ஆனா எல்லாம் வந்துச்சு. பட்டுசாமி தான் murugan. இங்க பாத்துக்க, murugan வந்தா உள்ள இருந்து வெளியே அதிகரையில அகஸ்திய பெருமான் வாழும் இடம் இது. அகஸ்தியர் வந்து இங்க சிலை இருக்கு உள்ள. tiruchendur கோயிலே திருவாரூர் ஆதீனம் கண்டோம் அந்த காலத்துல இருந்திருக்கு. tiruchendur murugan அருள்மிகு சுப்பிரமணிய சாமியுடைய திருக்கோயிலே திருவாரூர் ஆதீனத்துடைய நமசிவாயமூர்த்தியுடைய வற்றாத பெருங்கருணையால தான் அந்த கோயில் உருவாக்கப்பட்டது. tiruchendur கோயிலே திருவாரூர் ஆதீனத்துக்கு தான் கண்டோம். அதே திருவாரூர் ஆதீனத்துக்கு தான் இந்த murugan கோயில், அதே சந்தி விநாயகர் எல்லாமே திருவாரூர் ஆதீனம் நமச்சிவாயமூர்த்தியுடைய வற்றாத பெருங்கருணையினாலே இந்த கோயில் உருவாயிருக்கு. tiruchendur murugan பெரிய கடல் வச்சிருக்காரு, kurukkuthurai murugan பெரிய ஆறு வச்சிருக்காரு. எங்கன்னா பொதிகை மலையில் உற்பத்தியாகி ஒரே ஆறு, எல்லா நதிகளுக்கும் பாவம் வந்தா இந்த தாமிரபரணி தாயிட்டு தான் முங்கணுமா, பாவங்கள் விமோசனம் ஆகுது. அதான் சங்கமுன்னு வச்சிருக்காங்க. புன்னகாய பக்கம் இருக்கு சங்கமுகம். 108 தீர்த்தங்கள் இருக்கு. நம்ம கையில இருக்கு. அகஸ்தியர் வந்து 9 பூக்களை விட்டு அந்த நகசீர் 9 நம கைலாயம், நவ திருப்பதி. இப்படி புண்ணியமான ஒரு ஸ்தலம் தான் இந்த kurukkuthurai murugan. எங்கும் இல்லாத அற்புதம் அங்கே இருக்கு. ஆனா இவருக்கு நேர்ந்துட்டு tiruchendur murugan செய்ய முடியாது. ஆனா அவருக்கு நேர்ந்துட்டு இவருக்கு செய்யலாம். சாலக்குமார சாமி கோயில் சிலை, kurukkuthurai Subramaniya சாமி சிலை எல்லாமே இங்க இந்த உயிரோட்டமான கல்ல இருந்தா உருவானது. கேட்டவருக்கு கேட்டவரம் வாரி வழங்கும் வள்ளல் தான் kurukkuthurai murugan. அதாவது மற்ற முருகனுக்கு அவசியம் பண்ணி ஆராதனை பண்ணி பணம் கொடுத்து காசு கொடுத்து தான் murugan வருவார். காப்பி குடிக்க துட்டிலே எனக்கு 200 ரூபாய் பறந்து வந்துச்சு உள்ள இருந்து. நேற்று காலையில வந்து அண்ணாமலை, பழனி, திருப்பரங்குன்றம் எல்லாம் போய் சாமி கும்பிட்டு வந்தேன். முருகா மண்ணுக்குள்ள இருக்கே எத்தனை நாள் வாழ வச்ச தெய்வமே, நீ மண்ணுக்குள்ள இருக்கலாமா, மார்கழி மாசம் தெய்வ பிறவி அப்படின்னு கும்பிட்டேன். பாலாமடை சொக்கலிங்கர் வள்ளல் அவருடைய நிறுவனத்திலிருந்து பணியாளர்களை அனுப்பி மோட்டர் இருந்து அவளும் வந்து இடைவிடாத பணி. நேற்று காலை தொடங்கி இன்றைக்கும் பணி முடிச்சிட்டோம். அதனால முருகனுக்கு காசு வேண்டாம், பணம் வேண்டாம், எனக்கு பால் விஷயம் பண்ணணும், தேன் விஷயம் பண்ணணும், மாலை சாத்தணும், அப்பதான் அவனுக்கு அப்படி இல்லை. என்ன நினைக்குமோ அவர் கொடுப்பாரு. ராத்திரி 10 மணிக்கு ஒரு மோட்டர் வரல, முருகா என்ன முருகா தண்ணி மோட்டர் ஓட மாட்டேங்க முருகா, தான் ஓட வச்சாரு. படுக்க இடம் இல்லையே முருகா, உடுத்த வேட்டி எங்க ஒரு வேட்டி சாரம் எல்லாம் கொடுத்து வந்துகிட்டு இருக்கான். சாப்பாடு இல்லையே முருகா கொடுக்காரு. அப்ப நாம என்ன செய்யறோம்னு அவ்வளவு உணர்ந்து கவனிக்காரு. உங்களை வரவழைச்சது அவர் தான். என்ன இந்த கோயிலுக்கு யார் வந்து தொண்டு செய்தாங்களோ நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வமும் தீர்க்காயுசும் சகல ஐஸ்வர்யமும் வாரி வழங்கும் வள்ளல் தான் இங்க குடிகொண்டு அருள் பாலிக்கார். tiruchendur போய் ஏசா murugan 4 மணி நேரம் ஆச்சு, நான் பார்க்க முடியலங்க, எப்பதான் பார்க்கலாம். இங்க கல்யாணம் முடிச்சா முருகர் முன்னாடியே கல்யாணம் முடிக்கலாம். அப்பேற்பட்ட உண்மையை மறந்து எங்கேயோ போய் நிற்கான். அதனால உண்மையான ஸ்தலம் tiruchendur முருகனுடைய அருள் பெற்ற ஸ்தலம் தான் குறுக்குத்துறை. இங்க வந்து அனைத்து மக்களும் வழிபாடு செய்யுங்க. இங்க கும்பிடுங்க, அங்க போய் murugan கோபுரத்தை கும்பிடுங்க.
கோயில் எப்படி உருவாச்சுங்கய்யா?
கோயில் ஊர் நமக்கு தெரியாது, வடமலை பெப்பில காலத்தே இருக்கு.
உங்களுக்கு புறா அந்த முன்னாடி நடந்ததை பத்தி கொஞ்சம் ஏதாச்சும்
என்ன சாமி, நாங்கள் மாதம் மாதம் tiruchendur பௌர்ணமி பூஜை நடத்தினோம். அங்கே 5 பேர் நடத்தினோம். கடையில் இப்போ பௌர்ணமி பூஜை இடமே இல்லை, கடைக்கல. புரோக்கர் வந்துட்டோம், புரோக்கர் பிஸ்னஸ் மேன் அடங்க வந்துட்டோம். இப்பவும் பௌர்ணமி பூஜை இங்கேயே வந்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். பௌர்ணமி தூரம் இப்போ நதிக்கு அவசியம் பண்ணி காசி மாதிரி கங்கா ஆராய்ச்சி மாதிரி பண்ணி நதிக்கெல்லாம் தீபம் விட்டு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இந்த கோயில் பத்தி உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்ச வரலாறு எதுவும் தெரியுமா?
வரலாறு என்ன? இந்த வரலாறா
வரலாறு எதுவும் எப்ப எதன் மூலமா வந்துச்சு, இந்த கோயில் எப்படி உருவாச்சு?
அதெல்லாம் பெரியவங்களுக்கு தான் தெரியும். நம்ம உண்மையான வரலாறு சொல்றோம் சும்மா.
தாமிரபரணி ஆத்துக்கு நடுவுல உருவாயிருக்குல்ல, இது ஒரு குடவர கோயில் தானே சொல்றாங்க.
ம் ஆமாம்,
அதை பத்தி கேட்கிறேன். அது எப்படி உருவாச்சு, யார் மூலமா உருவாச்சு அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்ச.
அது வடமலைப்பேட்டை காலத்தில் வடமலைப்பேட்டை இருக்காருல்ல, அவங்க வம்சவழிகள்.
ஆ வம்சாவளியில வந்து.
அவங்க தேசிய சந்திரான் தான் tiruchendur கோபுரத்தை கட்டுறது.
ஆ
இப்போ ராஜாக்கள் மன்னர்கள் எல்லாமே இவங்க பணம் வச்சு கட்டினாங்க. காசும் இல்லாமல் பணம் இல்லாமல் பன்னீர் விபூதி வச்சு கொடுத்து கோபுரத்தை கட்டவர் தான் தேசியமூர்த்தி சந்திரான். திருவாரூர் ஆலயத்துடைய குருமுதல்வர் அவங்க தான் tiruchendur கோபுரம் கட்டது. திருநெல்வேலி கோபுரம் உலகத்தில் 8 ஆண்டிகள் கட்ட கோயில் தான் tiruchendur. மௌனசாமி, காசிசாமி, ஆறுமுகசாமி, தேசியமூர்த்தி சாமி, மல்லிநாத சாமி, ஞானியார் சாமி, இப்படி பல பெரியவங்க தான் சித்தர்களால் கட்டப்பட்ட tiruchendur. அதே கோயில் தான் இது. 2 கண்கள் மனிதனுக்கு, அது மாதிரி ஒரு கண் இங்கே இருக்கு, வலது கண் இங்கே இருக்கு, இடது கண் இங்கே இருக்கு. அது எல்லாரும் வந்து கும்பிடுங்க. இந்த தொண்டு செய்ய வரக்கூடிய வாங்க, என்ன செய்யணும்?
கண்டிப்பா கண்டிப்பா
அப்பர் சாமி தொண்டு செய்ய தொண்டு செஞ்சால் தான் இறைவன் அடைய முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நேற்று உள்ள வரணும் காப்பி குடிச்சிட்டு கிடையாது. காப்பி தான் கேட்டால் ஆள் வருது, 500 ரூபாய் காப்பி குடிச்சுக்குவாங்க. ஒரு காய் இவங்க 10 பேர் வந்து வேலை செய்ய போகும்போது ஏதாவது கொடுக்கணும். ஒரு ஐயா வந்து 500 ரூபா கொடுத்து போறாரு. இது எல்லாமே அவன் நடத்துறான். நாம பெரிய ஆள், நான் ஒரு பிச்சைக்காரன் சாமி, ஒரு பிச்சைக்காரன், ஒரு பைத்தியம், ஒரு லூசு, இப்படி தான் வச்சு வேலை செஞ்சுட்டு இருக்கோம். நாங்கள் பணக்காரன் கிடையாது சாமி.
சரி சார், ஓகே சார், ரொம்ப நல்லது.
அன்னன்னைக்கு பாடுபட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம். இந்த murugan தான் எங்களுக்கு துணையாக இருக்காரு. எங்களுக்கு வாகன வசதி கிடையாது, பண வசதி கிடையாது. ஆனால் எனக்கு நல்லவங்க இருக்காங்க, நம்பி செய்யக்கூடியவங்க. காலையில் ஐயா வேலைக்கு காலையில் அவர் கம்பெனி ஆளை 15 பேர் அனுப்பி, ஆட்டோ அனுப்பி, ஜீப் அனுப்பி, எப்போ இந்த மண்டபம்லாம் கொண்டு கொடுத்தவர் தான். அவர் எப்படின்னா tiruchendur க்கு வர்றது இங்கே குறித்தூர் வர்றதுக்கு பைசா இருக்காரா, நடந்தே வருவாரா. இன்னைக்கு 40 லாரி, ஜேசிபி, கிரஷரு, பிளான்ட்டு அவ்வளோ கொடுத்துருக்காரு. கடைசி வரையினா அவர் இங்கே வந்து murugan ஐ கும்பிடாம சாப்பிட மாட்டார். அவர் தான் கொடைவள்ளல் சுக்கரை பாலாமடை கிராமத்தில் பெரிய கிரச பெரிய muruga பக்தர்.
ஓகே சார்,
அவர் பையங்க இருக்காங்க. அவங்க தான் எப்போ murugan உக்கு வெள்ளம் வந்தாலும் சரிதான், இருந்து எத்தனை நாள் சரிதான் அவங்க வந்துடுவாங்க.
சரி சார், ரொம்ப நல்லது சார்.
அதனால நீங்க வந்தது ரொம்ப சந்தோஷம்.
சார் சார் சரி சார், ரொம்ப நல்லது சார்.
இது விளம்பரத்துக்காக நான் பேசலை, murugan பேசணும் பேசினேன். எதுவும் குற்றம் குறை தவறு இருந்தாலும் மன்னிச்சுக்கோங்க.
இல்லை சார், ரொம்ப நல்லது.
வெற்றிவே murugan உக்கு, குறுக்கத்துறை வல்லனுக்கு, எங்க பட்டுசாமிக்கு, எங்க தெய்வத்துக்கு. ஆனா எல்லாம் வந்துச்சு. பட்டுசாமி தான் murugan. இங்க பாத்துக்க, murugan வந்தா உள்ள இருந்து வெளியே.